Seidhi Alasal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர் அவங்க தான் வந்திருக்காங்க. காமராஜர் அவர்களின் பேத்தி அவர்களை நமது அரங்கத்திற்கு வந்து காங்கிரஸ் பற்றியும் அந்த இயக்கத்தை பற்றியும் எடுத்துரைப்பதற்கு வந்திருக்கிறார்கள். வணக்கம்மா. இப்போ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து கோட்டை, காங்கிரஸ் கோட்டையாக இருந்துச்சு. அவங்க தான் ஆட்சி அமைச்சிருந்தாங்க. ஆனால் தற்பொழுது இப்போ இந்த 10 ஆண்டு காலமாக வந்து ஆட்சியை பிடிக்க முடியல. இப்போ கெஜ்ரிவால் வந்துட்டார். கெஜ்ரிவாலுக்கு அப்புறம் இப்போ பிஜேபி வந்திருக்கு. அப்போ அடுத்த முறை நீங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் யுத்தியை கையாளுவீங்க? டெல்லியில் ஆட்சியை வந்து அடுத்த முறை தக்க வைக்க முடியுமா?
நிச்சயமா இது நல்ல கேள்வி. ஆனா வந்து 10 ஆண்டு காலம் இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு விஷயமா வந்து முன்வைக்கணும் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காங்க. ஸோ சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சுது. எலெக்ஷன் முடிஞ்சதுல அவங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்றத சொன்னாலும் அதில் எத்தனை குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத உற்று நோக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 கோடி வாக்காளர்கள் எப்படி வந்து சேர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறத ஒரு முன்வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாவது 5:30 மணிக்கு மேலே வந்து ஓட்டுகள் என்றதை வந்து கணக்கெடுக்க முடியல, அதை ஏன் எங்களுக்கு வந்து வீடியோவாக நீங்கள் எங்களுக்கு ஏன் சமர்ப்பிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதை சொல்லியிருக்காரு. இப்போ இது வந்து பேசும் பொருளாக இருக்குது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக நான் இதை சொல்கிறேன். இதற்கு முன்னாடி கடந்த காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இதுவாக அதாவது பட்டன் ப்ரெஸ் பண்ணி பண்ணாமல் நம்ம வந்து ஓட்டு வந்து பஞ்ச் பண்ணி நம்ம வந்து நம்மளோட விருப்பத்தை வந்து நம்ம சிம்பிளில் வந்து நம்ம பண்ணுவோம்.
ஓட்டு வேலட் பேப்பரில் போட்டிருந்தோம்.
ஆமாம், அது வந்து சரியான ஒரு விஷயமா இருந்துச்சு. அது வந்து கண்ணுக்கு முன்னாடி எண்ணுவாங்க, யார் என்ன போட்டிருக்காங்கன்றது தெரிய வரும். இது நம்ம வந்து மிஷின் வழியாக பண்ணும்போது நிறைய குளறுபடிகள் இருக்குது. அது வந்து தனக்கு தானே வந்து சாதகமாக பிஜேபி வந்து கொண்டு வந்தது அப்படின்ட்டு பல வலைத்தளங்கள்ல அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள்லாம் கூட வந்து பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதை ஆனால் வந்து இக்னோர் பண்ணிக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இவங்க வந்து 10 ஆண்டு காலம் என்ன ஆட்சியை இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சில
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்தும் தானே? இப்போ இங்கே திமுக ஜெயிச்சிருக்கு, திமுகவும் அந்த நிலப்பாடை அவங்களும் கேட்கலாம் இல்லையா? அப்போ நீங்கள் வந்து திமுக வந்து இங்கே எப்படி ஜெயிச்சிங்கன்னு அவங்க எதுவுமே அதெல்லாம் எதுவும் கேட்கலையே திமுக பற்றி.
இல்லை கேட்கல நம்ம சொல்ல முடியாது.
ஆ
இங்கே இப்போ கூட்டணியில இருந்தாலும் நாங்கள் இந்த விஷயத்தை முன் வச்சுட்டு தானே இருக்கோம். இப்போ தேசிய கட்சின்னும் போது ஆளும் இடத்துல மத்தியில வந்து பிஜேபி இருக்காங்க. பிஜேபி வந்து எந்த அளவுக்கு இப்போ வந்து குஜராத்ல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க வந்து சரிவை நோக்கி தான் போயிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த விஷயம் வந்து சில இடங்களில் அவங்களுக்கு தேவையானதா சாதகமா ஆக்கிக்கிறாங்க, சில இடங்களில் வந்து பாதகமாக மாற்றி தரும்படி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ கண்ணுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களே மகாராஷ்டிராவே வந்து நமக்கு ஒரு பெரிய எவிடன்ஸாக சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்துக்கு என்ன பதில் வந்து பிஜேபி சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கே மௌனம் சாதிக்கிறாங்க. இதை வந்து நம்ம சட்டப்பூர்வமாக கொண்டு போய் இதை பேசணும் அப்படின்னும் போது அதுக்கு சரியான பதில் இல்லைன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த எவிடன்ஸ்லாம் ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கிறாங்க, அதுக்கு இன்ன வரைக்கும் வந்து ஒரு சரியான தகவல் வரவில்லையே.
இது வந்து இந்த காலங்காலமாக தொடர்ந்து யார் ஜெயிக்கிறாங்களோ யார் தோக்குறாங்களோ அவங்க ஜெயிக்கிறவங்களை பார்த்து வந்து கேட்குற கேள்வி தான் இது. இப்போ மட்டும் இல்லை, நீங்கள் வேலட் பேப்பரில் போடும்போதும் அவங்க கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க, அப்படி தான் பேசுவாங்க. பட் அதையே முன்னிறுத்தி போனால் ஓட்டு வங்கி எப்படி நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து எப்படி ஓட்டு வங்கி இருக்குது, எப்படி ஜெயிக்க முடியுன்றது தான் நம்ம கேள்வி.
இல்லை, இது வந்து நம்ம ஒரு புறம் வந்து இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து தான் ஆகணும். இது வந்து இல்லைன்னு நம்ம கடந்து போக முடியாது. இது மெயினான ஒரு விஷயம்தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து எந்த அளவுக்கு இப்போ இத்தனை ஆண்டு 10 ஆண்டுகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதை நாங்கள் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு முன்கொண்டு வரணும் அப்படின்னும் போது கிராம கமிட்டி அப்படிங்கிறது வந்து தாத்தா காலத்தில் வந்து வேரை தேடி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன கிராமமாக இருந்தாலும் அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கு என்ன சரியான நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ சில காலகட்டங்கள் வந்து அதை சுத்தமாக வந்து மறந்துட்டாங்கன்னு சொல்றதா இல்லை அதை வந்து தொலைச்சிட்டாங்கன்னு சொல்றதான்னு தெரியல. இப்போ மறுபடியும் இப்போ வந்து இதை வந்து எடுத்து
நீங்கள் தொலைச்சிட்டாங்கன்னு சொல்கிறத விட தொண்டர்கள் வந்து கிராமத்தில் போயிட்டு ஒவ்வொரு வீடாக போய் முன்னாடிலாம் ஓட்டு கேட்டாங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்றத சொன்னாங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாங்க. இன்றைக்கி அது இல்லை. அதனால தான் வந்து குறைஞ்சி போச்சு. மக்களிடையும் அரசியலாக நேரடி தொடர்பில் இருக்கணும் இல்லையா?
இல்லை, அது உண்மைதான். இப்பயும் நம்ம வந்து ஓட்டு வேணும் அப்படின்னும் போது மக்களை சந்திச்சு தான் நம்ம பேசுறோம். யாரும்
தேவைப்படும் போது போகிறத விட முன்னெடுப்போட நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எலெக்ஷன் வரப்போது
இல்லை, அப்படி நீங்க சொல்றது ஒரு விதத்துல இல்லை, ஒரு விதத்துல நீங்க சொல்றதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் இப்ப நான் அதை தான் சொல்றேன். கிராமம் தோறும் வந்து உங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படிங்கறது வந்து கிராமம் தேடி அங்க இருக்க ஓட்டாளர்கள் அவங்களுக்கு என்ன விருப்பு வெறுப்பு என்ன கேட்டு தெரிஞ்சுட்டு அது 80% வந்து அதை வந்து சரி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மை. அதை வந்து இப்போ எலெக்ஷனுக்கு நம்ம வந்து அது நமக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருக்கும் அப்படிங்கிறதான் தலைவர் முன் வைக்கிறாங்க. இப்போ நம்ம எங்க தவற விட்டோமோ ஒரு ஒரு தொகுதியிலும் 25,000 ஓட்டுகள் வந்து இதனால வந்து கூடுதலாக வரும் அப்படிங்கிறது தான் இப்போ எங்க தரப்புல இருந்து நாங்கள் முன் வைக்கிற ஒரு விஷயமா நான் இதுல பாக்குறேன்.
சரிம்மா, இப்போ காமராஜர் ஆட்சி காலத்தில் காமராஜர் மக்களுக்கு என்ன செய்யணும்னு வந்தார். இப்போ இருக்கிற அரசியல்வாதிங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்ய தவறிவிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தானே செய்ய வராங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் சொல்லலாமா இல்லை தலைவர்களை சொல்லலாமா அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்கு. பெருந்தலைவர் அப்படிங்கிறது வந்து அவர் பெருந்தலைவர், அவ்வளவுதான். அவரை தாண்டி அதுக்கப்புறம் அந்த ஆட்சியை கொடுத்தது வந்து பெருசா யாரும் இல்லை.
அதை தான் கேட்குறேன். ஆமாம்,
இன்னும் மக்கள் வந்து அந்த ஏக்கத்தோட பார்க்க தான் செய்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து கட்டமைத்ததை இன்னும் சரி செய்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குனா அது வந்து அந்த இடத்த வந்து நிச்சயமா வந்து தமிழ்நாடு.
என்றைக்கும் நம்ம காமராஜரை பற்றி பேசிக்கிட்டே தான் இருப்போம்.
ஆமா, உண்மை உண்மை.
பட் ஆனால் அந்த அளவுக்கு இப்போ அதுக்கு அடுத்த தலைமுறை வந்த அரசியல்வாதியை பற்றி நம்ம பேச முடியுதா? இல்லையே.
இல்ல, பேச முடியலன்றதுக்கு வந்து நம்ம இதை வந்து யாரை குறை சொல்றதுன்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம் சரி.
எல்லாமே இப்ப வந்து கடந்த ஆண்டுகள் வந்து 60 ஆண்டுகள் 57 ஆண்டுகள் நம்ம இல்லை அப்படின்னு சொன்னாலும் அடுத்தடுத்து திமுகவும் சரி அதிமுகவும் சரிதான் ஆட்சியில் இருக்காங்க. இவங்க மாத்தி மாத்தி ஆளும் இடத்தில் அவர் கட்டமைத்த விஷயங்களை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஆனா சரிவர கொண்டு போயிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளேயே எழும்பதான் செய்யும். ஸோ அதை வந்து சரிவர செய்தார்கள் என்றால் நம்ம வந்து அந்த அந்த ஆட்சியை நிச்சயமா மக்களுக்கு தர முடியும்.
அப்போ நீங்கள் காங்கிரஸ் வந்து இப்போ இருந்தே வந்து தொண்டர்கள்லாம் நீங்கள் முடுக்கி விட்டு கிராமத்தில் போயிட்டு நீங்கள் ஓட்டு வங்கியை பெருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணணும் இல்லையா?
இல்லை, கண்டிப்பா அதுதான் நான் சொன்னேன். இப்போ வந்து ஒரு வருஷம் ஆயிருச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். தொடர்ந்து 10 மாதங்கள் கிராமந்தோறும் வந்து அவங்கள வந்து ஓட்டாளர்களை சேகரித்து இப்போ வந்து QR கோடுன்றது ஒரு ஐடி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
ஸோ அந்த ஐடி வழியாக இப்போ வந்து நம்ம அவங்க ஸ்கேன் பண்ணோம்னு சொன்னாக்கா அவங்களோட முழு ஜாதகமே வருது. இவங்க தான் நம்பர் வச்சிருக்காங்க, இவங்க தான் ஓட்டாளர், இவங்க தான் வந்து உறுப்பினரும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இதில் மாற்றி நம்ம ஃபேக்காக வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை செஞ்சு முடிச்சு இப்போ 80 விழுக்காடுகள் வந்து முடிச்சிருக்கோம். இன்னும் குறைஞ்சது 1-2 மாதத்துக்குள்ளே இதை வந்து ஃபுல் ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஸோ எலெக்ஷனுக்கு இது வந்து இன்னும் ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவிடுறேன்.